பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழ்நாட்டின் ஆசிரியர் அரசு ஊழியர்களுக்கு வழங்குவதாக தேர்தல் பரப்புரைகளிலும் தேர்தல் அறிக்கை உறுதிமொழிகளிலும் உத்தரவாதம் அளித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் ஓய்வூதியத்தை பரிந்துரைப்பதற்கு 3 நபர் கொண்ட குழுவினை அரசு அமைத்திருக்கிறது. அந்த குழு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம், தேசிய ஓய்வூதிய திட்டம், பங்கேற்பு ஓய்வூதிய திட்டம் மூன்றையும் நிராகரித்துவிட்டு, முற்றிலுமாக நிராகரித்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை 2003 ஏப்ரல் முதல் நாள் முதல் பரிந்துரைக்க வேண்டும் என்று ஜாக்டோஜியோவின் இன்றைய பெருந்திரள் முறையீட்டில் வற்புறுத்தி கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் வழியில் ஓய்வூதியம் பரிந்துரைக்கும் குழுவிற்கு பெருந்திரள் முறையீடு செய்யப்பட்டிருக்கிறது. இக்குழு ஆசிரியர் அரசு ஊழியர்களுடைய ஒட்டுமொத்த உணர்வினை, கோரிக்கையினை பரிசீலிக்க வேண்டும் என்று ஜாக்டோஜியோவின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.